கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் மூணு வருஷம் வித்தியாசம் கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்னா three P R divided by hundred square போட்டு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். இனிமேல் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணாதீங்க, அதுக்கு பதிலா இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணுங்க. நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பதினஞ்சு சதவீதம் கொடுத்துருக்காங்க. மூணு வருஷத்தில் அதோட காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்க்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ் அப்படின்றத நீங்கள் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா நமக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ்னு கொடுத்தாங்களா, ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம் பதினஞ்சு பை ஹண்ட்ரட் அப்படின்னு எழுதிக்கலாமா. ஸோ இதுக்கு சிம்பிளிஃபை பண்ணால் த்ரீ பை டுவெண்ட்டி இருக்குது. நம்ம எக்ஸ் இந்த ஷார்ட்கட்டில் எடுக்கும்போது மட்டும் என்ன பண்ணிக்கோங்கன்னா தலைகீழ எடுத்துக்கோங்க, டுவெண்ட்டி பை த்ரீ, அதாவது கீழே இருக்க டேர்மை மேலே போட்டுக்கணும், மேலே உள்ள டேர்ம் வந்து கீழே வந்துக்கணும். ஸோ அப்போ three twenty by three plus one divided by twenty cube twenty by three the whole cube equal to difference வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு. நமக்கு பிரின்சிபல் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த த்ரீயும் இந்த த்ரீயும் கேன்சல் ஆயிடும். அப்போ மேலே டுவெண்ட்டி ஒன் வரும், கீழே டுவெண்ட்டி கியூப் இருக்கும், டிவைடட் பை இந்த த்ரீ கியூப் வந்து equal to one one three four divided by principal. So இந்த த்ரீ கியூப் அப்படின்னா நமக்கு டுவெண்ட்டி செவன் எந்த என்ன போயிடும்னா மேலே போயிடும். அப்போ twenty one into twenty seven divided by twenty cube வந்து eight thousand. So one one three four divided by principal. So இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்னென்னா ஃபார்ட்டி டூ டைம்ஸ் வரும். இதை கேன்சல் பண்ணால் இங்கே டூ டைம்ஸ் வரும். ஸோ இந்த பிரின்சிபல் தான் நம்ம நமக்கு தேவை. அந்த பிரின்சிபல் இந்த சைட் போயிடும். இந்த எயிட் தௌசண்ட் நாங்கள் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போ principal is equal to sixteen thousand அப்படின்றது நம்மளோட ஆன்சர்.